Back to my channel Tamilagam TNPSC. So just now வந்து TNPSC official 2Aக்கான results வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க TNPSC தரப்பில். ஸோ அஃபிஷியல் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த மாதிரி ஒரு பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட registration number plus date of birth கொடுத்து கீழே உள்ள கேப்சாவை சப்மிட் பண்ணுங்கள். ஸோ சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ரேங்க் வந்து வந்துடும். ஸோ எத்தனாவது ரேங்க்கு, எவ்வளோ மதிப்பெண்கள் அப்படின்றது வந்துடும். ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய மதிப்பெண்களும் ரேங்க் பொசிஷனும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இப்போ. ஸோ TNPSC group 2 2Aக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோர் கூட வந்து வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தேன், இன்னைக்குள்ளே வந்துடும் அப்படின்ட்டு. ஸோ 10 மணிக்கு கரெக்டாக வந்து ஷார்ப்பாக வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எத்தனையாவது ரேங்க்கு, என்ன மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த முறை வந்து வாய்ப்புகளை இழந்தவங்க எந்த விதத்துலையும் ஹோல்ட் ஆன் ஆகாமல் கண்டினியூவாக வந்து உங்கள் முயற்சிகளை எஃபர்ட்டோட போடுங்க. அடுத்ததாக நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது குரூப் 2க்கு கண்டினியூவாக ஆக போகுது. ஸோ இந்த ப்ரிலிமினரிலே கிளியர் பண்ணாதவங்க அடுத்த டைம் இப்போ வந்து இந்த 2Aக்கு செலக்ட் ஆகிருக்க மாணவர்கள் உங்கள் ரிலேட்டிவாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கலாம், அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த முறை நீங்களும் வந்து இந்த பொசிஷனுக்கு போய் உட்காருவீங்க, அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ TNPSC group 4 வந்து ஜூன் மாதம் நடக்க போகுது. அதுக்கு முன்னதாக நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது TNPSC group 2 notification வந்து வரப்போகுது. ஆல்ரெடி குரூப் 2, அதாவது குரூப் 1க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் க்ளோஸ் பண்ண கையோடவே 2க்கான நோட்டிஃபிகேஷனும் கூடிய வந்து வரும். அதில் 2A இருக்கா என்னன்றது நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிறைய துறைகளை வந்து இணைச்சிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ குரூப் 4லேயே வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் ஆவின்லாம் வந்து இணைச்சிருக்காங்க. அதேமாதிரி இப்போ கம்மிங் குரூப் 2 2Aக்கும் ஆவின் போன்ற டிபார்ட்மெண்ட்லாம் வந்து இணைச்சி வந்து கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மதிப்பெண்களை செக் பண்ணிவிட்டு உங்களுடைய ரேங்க் பொசிஷன் எவ்வளவு அப்படின்றத பார்த்துட்டு ரிலாக்ஸாக வந்து தூங்குங்க. ஸோ உங்களுடைய எதிர்பார்த்த மதிப்பெண்கள் அப்படின்றது கண்டிப்பாக இந்த ரிசல்ட்ஸில் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ அதை நான் நம்பிக்கையோட இதை நீங்கள் கடந்து போங்க. ஸோ நல்ல மதிப்பெண்கள் எடுத்தவங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வந்து வாழ்த்துக்கள். ஸோ நல்ல மதிப்பெண்கள் அப்படின்னாலே நீங்கள் மெயின்ஸ் எழுதின எல்லாருமே நல்ல மதிப்பெண்கள் எடுத்தவங்க தான். ஸோ அவ்வளோ லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதின ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் அடுத்த கட்டமாக தேர்வாகி மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதின எல்லாருமே தேர்வாளர்கள் தான், வெற்றியாளர்கள் தான். ஸோ அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இதில் வந்து ஒரு 6000 பேருக்கு அப்படி தான் வந்து வேலைவாய்ப்பு அப்படின்றது கிடைக்க போகுது. ஸோ மீதமுள்ள நபர்கள் அது யார் வேணாலும் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது கண்டினியூவாக வந்து தொடரும். ஸோ அதுக்கான எஃபோர்ட் இந்த தடவை எவ்வளோ போட்டிங்களோ அதை விட கூடுதலாக வந்து அடுத்த டைம் வந்து போடுங்க. ஸோ மிஸ் பண்ணவங்க யாரும் வந்து வருத்தப்பட வேணாம். ஸோ நல்லபடியாக அடுத்தடுத்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது வந்து கிடைக்கும். குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் இந்த க்ளோஸ் பண்ண கையோட அடுத்ததாக வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ மதிப்பெண்கள் ப்ரிலிமினரியில் எடுத்தீங்களோ அதை விட கூடுதல் மதிப்பெண்கள் ப்ரிலிமினரி எடுங்க. மெயின்ஸ் நல்லா நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் இந்த குரூப் 2 எக்ஸாமினேஷனை வந்து கிராக் பண்ண முடியும். ஸோ ஃப்ரெஷராக இப்போ தான் நான் TNPSC லைனுக்கு என்ட்ரு ஆயிருக்கேன் அப்படின்றவங்களுக்கும் இது வந்து ஒரு என்கரேஜாக இருக்கும். தொடர்ந்து வந்து எக்ஸாமினேஷனை ஹோல்ட் ஆன் பண்ணாமல் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. ஸோ குரூப் 1 எக்ஸாமினேஷன் இருக்குது. So group 4 coming June month வந்து நடக்க போகுது.
அதே மாதிரி குரூப் 2க்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றதும் வரப்போகுது. நிறைய துறைகளும் TNPSC மூலியமாக வந்து எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்லாம் இல்லாமல் உயர்நீதிமன்ற ஆட்சியர் மூலியமாக தேர்வுகள் இருக்குது. தொடர்ந்து வந்து எழுத்து தேர்வு மூலியமாக நமக்கு வேலைவாய்ப்பு அப்படின்றது தமிழக அரசு மூலியமாகவும் இருக்குது, மத்திய அரசு மூலியமாகவும் இருக்குது. ஸோ எஃபர்ட் அப்படின்றது நீங்கள் எடுக்கிற இண்டிவிஜுவாலிட்டியில் தான் இருக்குது. ஹார்ட் ஒர்க் எப்போயும் வந்து ஃபெயில் ஆகாது. ஸோ உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பாக அதற்கான பலன் அப்படின்றது எப்போ வேணாலும் கிடைக்கும். ஸோ இந்த முறை இந்த TNPSC group 2 2Aவுக்கான 2022க்கான நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம எதிர்பார்த்தோம். 23ல் நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாமினேஷன் எல்லாம் முடிச்சு இப்போ வந்து ஃபைனல் ரிசல்ட்ஸ் அப்படின்றத பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க வந்து சிவி அடுத்து தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. சிவி லிஸ்ட் வரும்போது என்னென்ன அப்டேட் அப்படின்றத கூடுதலாக வந்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.